வணக்கம். படித்ததில் பிடித்தது. ஒரு நாள் ஒரு தள்ளுவண்டிக்காரர் இருந்தாராம். காய்கறி தள்ளுவண்டியில் காய்கறி வச்சு விற்றுட்டு இருந்திருக்கிறார். அவர் அங்கே காய் விற்றுட்ருக்கும்போது அந்த தெரு வழியாக ஒருத்தர் போகிறாரு. இந்த தள்ளுவண்டிக்காரர் இருக்கார் இல்லையா, அவர் காய்களை வந்து கூவி விற்கும் விதம், கத்துவாங்க இல்லையா, கிலோ இவ்வளோ அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி அவர் அந்த காயை விற்கிறதுக்கு அவர் சத்தம் போட்டு அனைவரையும் அழைத்த விதம் வந்து இவருக்கு வித்தியாசமாக இருந்துச்சாம். என்கிட்ட காய் வாங்குங்க, உங்களுக்கு 5 விதமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி விற்றாராம். அதுவும் எப்படி, நீங்கள் சூப்பர் மார்க்கெட் போய் வாங்குறத காட்டிலும் என்கிட்ட வாங்குனீங்கன்னா உங்களுக்கு 5 நன்மைகள் வந்து கூடவே கிடைக்கும் அப்படின்னு சொன்னாராம். இதை ஒருத்தர் கேட்டுக்கிட்டே போயிட்டுருக்காரு இல்லையா, ஆக்சுவலாக அவருமே வந்து அவர் வீட்டுக்காக காய் வாங்க போயிருக்கிறாரு. இவர் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் போய் நீங்கள் வாங்குறத காட்டிலும் உங்களுக்கு 5 நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னோன்னே இவருக்கு ஒரு என்ன சொல்லலாம், எப்படி எதை வச்சு சொல்கிறாருன்னு ஒரு ஆசை, என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தள்ளுவண்டி பக்கத்தில் போகிறாரு. ஒரு கையில் கொண்டு வந்த லிஸ்ட்டில் உள்ள எல்லா காய்களுமே அந்த தள்ளுவண்டியில் அவைலபிளாக இருக்குது. ஒரு சின்ன கல்லாப்பெட்டி, அது பக்கத்தில் ஒரு சின்ன பையனை உட்கார வச்சுருக்கிறாங்க. கூடவே வந்து அந்த தள்ளுவண்டிக்காரரோட மனைவியும் இருக்கிறார். அந்த தள்ளுவண்டிக்காரருடைய உருவம் அவரை பார்த்தா எப்படி இருக்குன்னா, ஒரு அழுக்கான கைலி, பனியன், மேலே ஒரு துண்டு. இவர் போய் பக்கத்தில் நின்றுட்டு, ஐயா எனக்கு இந்த காயெல்லாம் வேணும் அப்படின்னு. தரங்கய்யா அப்படின்னு சொன்னாராம். இன்னும் இவர் கேட்டாராம், காய் கொடுக்கட்டும், அது என்ன சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறத காட்டிலும் உங்கள் கடையில் வாங்கினா எங்களுக்கு 5 விஷயம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும் அப்படின்னு கேட்டாராம். உடனே இவர் சொன்னாராம், நீங்கள் சூப்பர் மார்க்கெட் போனீங்கன்னா உங்களுக்கு GST போடுவீங்க, ஏன் கடையில் அதெல்லாம் கிடையாது, 100 ரூபாய்க்கு 5 ரூபா அதுலேயே உங்களுக்கு மிச்சமாகும் அப்படின்னு சொன்னார். ஓகே, அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டாராம். என்கிட்ட காய் வாங்கினா கவர் நான் இலவசமாக தருவேன். நீங்கள் சூப்பர் மார்க்கெட் போனீங்கன்னா கவருக்கு அந்த பைக்கு காசு வாங்கிட்டு, அதுலேயும் சில கடைகளில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மக்கிட்ட காசு வாங்கிட்டு அவங்க கடையோட பேரை அதில் போட்டு கொடுப்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கனாலும் பைய 5 ரூபாலேருந்து 8 ரூபா வச்சா கூட அதில் உங்களுக்கு கொஞ்சம் மிச்சமாகுது அப்படின்னு சொன்னாராம். இவர் சொல்லவும் அந்த கேட்டுட்டு இருந்தவருக்கு கொஞ்சம் சுவாரஸ்யம், கரெக்டு தானே இவர் சொல்கிறது அப்படின்னு. சரி, வேறு என்ன சொல்லுங்க அப்படின்னு. நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குகிற காயெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிபட்டிருக்காது, தோல் சுருக்கமோ, நமக்கு நிறைய காய் பழங்கள் பார்த்தோம் அப்படின்னா அந்த வெட்டுப்பட்ட மாதிரியோ இல்லை அந்த ஒரு இடத்துல கருத்து போன மாதிரியோ அந்த மாதிரிலாம் இருக்கும், அடிப்பட்ட மாதிரியோ. பட் நம்ம சூப்பர் மார்க்கெட் போனோம் அப்படின்னா காய் பழங்கள்லாம் நம்மளுக்கே தோணும், நல்லா ஷைனிங்காக, அது பிளாஸ்டிக்காக ஒரிஜினலானே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். இந்த காய் பார்த்தீங்க அப்படின்னா பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்காமல் எங்கள் கிராமத்தில் விளைவிக்கிறவங்க கிட்டேயே நான் நேரடியாக வாங்கிட்டு வரேன், அதனால் உங்கள் உடம்புக்கு எந்த கெடுதலும் இல்லை அப்படின்னு சொன்னாராம். சரி, அப்போ 4வது என்ன அப்படின்னு கேட்டாராம். நீங்கள் சூப்பர் மார்க்கெட் போகிறீங்க, அங்கே காய்க்கு 1 ரூபா வேணால் உங்களுக்கு தள்ளுபடி கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் வாங்குகிற காயில் ஒரு கிலோவுக்கு 10 கிராம் கூட இருந்தால் கூட அதுக்கும் சேர்த்து விலை போடுவாங்க. நான் அந்த மாதிரி கிடையாது. ரெண்டாவது, நீங்கள் என்கிட்ட பேரம் பேசலாம். 100 ரூபா வாங்கிட்டு 80 ரூபா கொடுத்தா கூட ஒரு சூழ்நிலையில் காய் விற்றா சரி அப்படிங்கிற ஒரு இதில் நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னாராம். அவர் கேட்கவுமே இவர் வந்து எல்லாத்தையுமே பரவாயில்ல, எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணியிருக்காரு, அவர் சொல்கிறதும் பொய் கிடையாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு காய் வாங்கிக்கிட்டு அவர் பேசின விதம் பிடிச்சிருந்ததுனால பேரம் பேசாமல் காய்க்குரிய பணத்தை கொடுத்துட்டாராம். அப்புறம் தான் கேட்டாங்களாம், நீங்கள் 4 நன்மைகள் தானே சொல்லியிருக்கீங்க, அது என்ன 5வது அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த கடைக்காரர் சொன்னாராம், இது என்னுடைய மனைவி, அவங்களுக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம் இருக்குது, அவங்களுக்கு நான் வந்து ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்கிறேன். நீங்கள் கொடுக்குறதுல ஒரு பங்கு, சில பேர் உங்களை மாதிரி பேரம் பேசாமல் கொடுப்பாங்க, சில பேர் வந்து கொஞ்சம் 5-10 கம்மியாக கேட்பாங்க, அதில் ஒரு பங்கை எடுத்து கொஞ்சம் வச்சிருவேன் நான் என்னுடைய மனைவியின் மருத்துவ செலவுக்காக. அது உங்களுக்கும் புண்ணியமாக போகிற வகையில் உங்களுக்கும் நன்மை, என்னுடைய குடும்பத்தை என்னுடைய மனைவியை காப்பாற்றுற வகையில் எனக்கும் நன்மை அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம். அவருடைய உதடு தான் சிரிச்சிச்சே தவிர கண் வந்து அப்படியே குளமாக தண்ணீர் தேங்கி இருந்துச்சா. அதை கேட்டுட்டு இருந்த இவருக்குமே கண்களில் தண்ணி தேங்கிருச்சான். யோசிக்க வேண்டிய விஷயம், அஞ்சையுமே உண்மையான விஷயம். நம்ம சூப்பர் மார்க்கெட் போனோம் அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் ஆல் டைம் பாஸ்க்காக போவோம். என்ன வாங்கணும்னு போகிறோமோ அதை விட வேண்டாத விஷயங்கள் நிறைய வாங்கிட்டு வருவோம். நம்மளோடவே நம்ம ஊர்லேயே இருக்கிற அந்த மாதிரி தள்ளுவண்டிக்காரர்கள் தெருவோரத்தில் நிறைய பேர் கடை வச்சுருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ஏதோ ஒரு சூழ்நிலை இருக்கும். எல்லாருக்கும் உதவ முடியல அப்படின்னாலும் ஒரு 5 தடவை இல்லை 2 தடவை இந்த மாதிரி தள்ளுவண்டி வியாபாரிக்கிட்ட தெருவோர கடைகளில் வாங்கினோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். படித்ததில் படித்தது. நன்றி.